ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். என்னுடைய யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் நான் வந்து ஒரு மன்னிப்பு சாரி கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று 17வது பகுதியில் வந்து எங்கள் அப்பா இறந்ததை வந்து நான் சொன்னேன். அதை வந்து என்னால் தாங்க முடியலை, நான் அழுதுட்டேன். கொஞ்சம் நான் அடக்கி பார்த்தேன், அதையும் மீறி அழுதுட்டேன். அதனால தான் மன்னிச்சிருங்க எல்லாரும். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது, அதாவது எங்கள் அப்பாவுக்கு வந்து 5மே பெண் குழந்தை தான். 5 பொம்பளை பிள்ளைங்க, பையன் கிடையாது. ஒரு விபத்து மாதிரி எங்கள் அப்பாவை வந்து 4-5 பேர் சேர்ந்து அடித்து கொன்னுட்டாங்க. அதை வந்து அது ஒரு விபத்து தான் அப்படின்றதுல தான் எங்கள் அம்மா என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு மற்ற எந்த இதுக்கும் போகலை. ஏன்னா 5மே பெண் குழந்தைகளை கையில் வச்சுருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது வசதி கிடையாது, உதவிக்கு ஆள் கிடையாது, அதான் ஆம்பளை பிள்ளையும் கிடையாது. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில எந்த பெண்ணாக இருந்தாலும் இதுதான் முடிவெடுப்பாங்க. அதை தான் எங்கள் அம்மாவும் செஞ்சாங்க. அவங்களுக்கு அந்த நேரம் வயசு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 34 வயசு தான் ஆச்சு. 34 வயசில் ஒரு 5 பெண் குழந்தைகளை கையில் வச்சிருக்கிற ஒரு தாய் வந்து என்ன செய்வாங்களோ அதை எங்கள் அம்மா செஞ்சாங்க. அவங்களுக்கு அந்த வயசில் அவ்வளோதான் அனுபவம், அவ்வளோதான். அதனால் வந்து என்ன செய்யணுமோ டக்குன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டாங்க. சரி வாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம 18வது பகுதியில் நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பெண் குழந்தைகளாக இருக்கிறதுனால அந்த கொல்லி வைக்கிறது அப்படின்ற ஒரு காரியம் செய்கிறதுக்கு ஆண் மகன்கள் தான் செய்யணும் அப்படின்னு நம்மளுடைய வழக்கத்தில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பெரியப்பா பையன், சித்தப்பா பையன், இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து முன்ன வந்து செய்வாங்க. எப்படி அப்படின்னா, எங்கள் சித்தப்பா எங்கள் பெரியப்பா நான் செய்கிறேன், அவங்களுக்கு ஆண் பிள்ளை ஆண் குழந்தை இல்லை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி முன்னாடி வருவாங்க. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு நடந்தது வந்து ரொம்ப பரிதாபமான நிலைமை. எங்கள் அப்பா கூட பிறந்த அன்னை மகன் அவன், வேற யாருமே கிடையாது. அந்த பையன் வந்து எங்கள் அப்பாவுக்கு கொல்லி வைக்கக்கூடாது அப்படின்னு எங்கள் பெரியம்மா சொல்கிறாங்க. பெரியம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, எங்கள் அப்பாவுக்கு அத்தை மக, எங்கள் அப்பா கூட பிறந்த அக்காவோட மக தான் அவங்க. அத்தை மகளை வந்து பெரியப்பாவுக்கு நாங்கள் முடிச்சிருக்கோம். எங்கள் அப்பாவோட அத்தை மகளே அண்ணனுக்கு முடிச்சிருக்காரு, கல்யாணம் முடிச்சிருக்காங்க. அப்படி ஒரு உறவு, ரெண்டு பக்கமுமே சொந்தம். பெரியம்மா வந்து அந்நியமாக இருந்துட்டா பரவாயில்ல, அந்நியம் கிடையாது. எங்கள் அப்பாவுக்கு வந்து அத்தை மக, அத்தை மகளே அண்ணனுக்கு கட்டியிருக்காங்க. இப்படி ஒரு ரொம்ப நெருக்கமான ஒரு சொந்தம். அப்படி இருந்தும் அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, என் பையனை நான் வைக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்போ வைக்க விட மாட்டேன்னா அந்த பையன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பையன், ஓரளவுக்கு 10 20 வயசு பையலாக இருந்தால் நான் செய்கிற சித்தப்பாக்கு அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லியிருக்கலாம், சொல்லியிருக்க கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த பையன் ரொம்ப சின்ன பையன், அதனால் அவனால் ஒன்றும் முடியலை, அப்படியே விட்டாச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு முத நாள் நைட்டு தான் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி எங்கள் அப்பா இறந்துருக்காங்க. பெரியப்பாவோட மூத்ததார்த்து மொதல் ஒய்ஃப் இருப்பாங்க பாருங்க, அவங்களோட பையன் ஒருத்தவங்க இருக்காங்க. எங்கள் பெரியம்மா வந்து ரெண்டாவது தரமாக தான் முடித்தாங்க எங்கள் பெரியப்பாக்கு. மூத்தவங்களோட பையனை வந்து ஹாஸ்டலில் விட்டுட்டாங்க. ஏன்னா தாய் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. போன இடத்துல வந்து சித்தி வளர்ப்புன்றது அதெல்லாம் ஒரு பாக்கியம் தானே. அப்போ எங்கள் பெரியப்பா என்ன பண்ணிட்டாரு, அந்த அண்ணனை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுட்டு தான் இவங்களை கல்யாணம் பண்ணார். அது சின்ன வயசு தான், அதுக்கும் பாவத்தை 5 வயசோ 6 வயசோ அப்பயே கொண்டு போய் வளர்க்க மாட்டாங்க யாரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பெரியப்பா கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுட்டு தான் இவங்களை கல்யாணம் பண்ணார். இப்படி ஒரு சூழ்நிலையில் எங்கள் அப்பா இறந்தப்ப அவன் அந்த அண்ணன் என்ன பண்ணியிருக்குன்னா செவிரேறி குதிச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. அங்கேருந்து அனுமதி வாங்கியோ இல்லை பேரண்ட் போய் கூப்பிட்டோ அவன் வரல. அது எந்த இடத்துல இருந்துச்சுன்னா சென்னையில் வந்து காந்தி கிராமமாக என்னமோ சொல்லுவாங்க, காந்தி கிராமம்னு இருக்கா எனக்கு தெரியல. அந்த இடம்தான் அது ஹாஸ்டல் படித்த இடம். இந்த அண்ணன் படித்தது. இவங்க போய் கொண்டு போய் விட்டதோடு சரி ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கவே கிடையாது. எப்படி என்ன நிலமையில எப்படி வந்துச்சு, ஏன்னா எனக்கு அந்த டயத்தில் 13 வயசு, எனக்கு அவ்வளோ விவரம் தெரியாது. அப்போ வந்து இது அந்த அண்ணன் வந்து செவிரேறி குதிச்சு வந்துருச்சு. செவிரேறி குதிச்சு தப்பிச்சு வந்த மாதிரி வந்திருக்கு. அன்னைக்கு நைட்டு வந்திருக்கு. எங்கள் அப்பா முத நாள் சாயந்தரம் 6 மணிக்கு இறந்தது எங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் உயிர் போனது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும், எந்த நேரம்ன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியல. அம்மா போய் பார்த்தது சாயந்தரம் 5:30 to 6க்குள்ள. இந்த அன்னை பாருங்களேன், கரெக்டான அந்த டயத்துக்கு வீடு தலாவளம் வந்துருச்சு. தலாகுளம் வந்த உடனே அப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு எங்கள் அக்கா போய் தலாகுளத்தில் சொல்லவும் எல்லாருமே கிளம்பி வந்துட்டாங்க. இது அண்ணனுக்கு வந்து நாங்கள் எங்கே இருக்கோம் என்ன ஏது அதுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா சின்ன வயசுல கொண்டு ஹாஸ்டலில் விட்டாங்க. அப்போ அந்த நேரம் பார்த்து எப்படியோ வந்துருச்சாங்க. யார் மூலியமாக தலாவளத்துக்கு போய் யார் கூட எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்ற விவரம்லாம் எனக்கு தெரியல. பார்த்தா இந்த மாதிரி சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு, யார் வைக்கிறது என்ன ஏது அப்படின்னு. உண்மையிலேயே எங்கள் அம்மாலாம் கதறிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே அந்த ஒரு வினாடி ஆண் குழந்தை இல்லை அப்படின்ற பாதிப்பு வந்து எங்களுக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயுமே இருந்தது.
ஏன்னா எத்தனை 2 பெண்ணோ 3 பொண்ணோ 4 பெண்ணோ 5 பெண் குழந்தைகள் இருந்தால் கூட அந்த தகப்பனுக்கு செய்ய வேண்டிய காரியத்துக்கு ஆள் இல்லை. அப்போ எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு இதுதான். இப்போ யூடியூப்பில் வர்றவங்க உண்மையிலேயே அண்ணன் தம்பின்னு சொல்லி தான் நான் பழகுறேன். அதாவது அண்ணன் தம்பி கூட பிறக்காதவங்களுக்கு தான் அந்த பாசத்தோட மதிப்பு தெரியுன்ற மாதிரி எனக்கு வந்து அண்ணன் தம்பினா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் லைஃப்பில் வர்றவங்களுக்கு கூட என்னோட உடன்பிறப்பு மாதிரி தான் நான் பார்ப்பேன். இந்த மாதிரியே பழகியாச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிகழ்வுக்கு போகலாம். இப்போ வந்து அந்த அண்ணன் பார்த்துக்கோங்க, அந்த டயத்துக்கு வந்து அங்கே நின்றுச்சு. உடனே ஏப்பா இந்த பையன் வந்துட்டானே அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. யாருன்னு பார்த்தா எல்லாருமே அது பேர் வந்து குமார். அந்த அண்ணனை தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஏப்பா இவரும் இந்த பையனும் இவரோட பையன் தானே, மூத்ததாரம், ஆனால் எங்கள் பெரியப்பா பையன் தானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டாங்க. சொல்லி உடனே அண்ணனை இதில் ஆம்புலன்ஸில் தான் எங்கள் அப்பாவை தத்தநேரி கொண்டு போனாங்க. வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, ஏன்னா வெளியில் இருந்தவங்க வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, மற்ற குடும்பங்களும் இருக்காங்க இல்லையா. அதனால் வந்து ஹவுஸ் ஓனர் நான் சொல்லவுமே நாங்கள் ரோட்லேயே வச்சுட்டோம், வீட்டுக்கு கொண்டு போகல. ரோட்டில் வச்ச மேனிக்கே அப்படியே ஆம்புலன்ஸில் கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போகும்போது அண்ணனையும் சேர்த்து கூட்டிகிட்டு போய் என்ன காரியங்கள் செய்யணுமோ அதையெல்லாம் செஞ்சுட்டாங்க. செஞ்சுட்டு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து கடகடன்னு, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 8ஆம் நாள் காரியம் 16ஆம் நாள் காரியம் அப்படின்னு சொல்லி ஒரு செம்பு தண்ணி வைக்கிறது, 8க்கு வைக்கிறது இப்படின்னு சொல்லி நிறைய இருக்கும். அந்த சம்பிரதாய சடங்குகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் எதுவுமே செய்யலை, அதான் உண்மை. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா அன்னைக்கு வந்து முடிச்சாச்சு. ஆம்புலன்ஸில் கொண்டு போயிட்டாங்க. பெரியவங்க எல்லாரும் போகிறாங்க, ஆம்பளை எல்லாம் கூட போகிறாங்க. என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செஞ்சுட்டு அனுப்பிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டே வந்து எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அன்னைக்கு நைட்டே கிளம்பும் போது என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாருமே தல்லாகுளத்துக்கு வந்துடுங்க, இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. பெரியப்பா மாமா வீடு இருக்காங்க. அந்த பெரியப்பா மாமா வீடு யாருன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு அத்தை மயங்க தான் அவங்க. 5 பேர் இருக்காங்க. 5 ஆம்பளையாள் 2 பொம்பளையாள் அவங்க எங்கள் அப்பாவோட அத்தைக்கு. அவங்க பசங்க அவங்க மகங்களை தான் நான் மாமான்னு சொல்கிறேன். எல்லாருமே வந்தாங்க. எல்லாருமே வந்துட்டு போனாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் போய் நீங்கள் வாங்க தல்லாகுளம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ யாருமே அங்கே இல்லை. அன்னைக்கு நைட்டு குளித்தோம், எல்லாமே வேலையும் முடித்தோம். கடைசியில் பார்த்தா அன்னைக்கே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கே கிளம்பி நீங்கள் காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த பால் ஊற்றுறது அந்த காரியங்கள்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து அங்கே வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. கிளம்புன உடனே நாங்களும் வந்து நைட்டு மட்டும் அந்த வீட்டில் தங்கியிருக்கோம். அந்த வீட்டில் நைட்டு மட்டும் இருக்கிறோம். காலையில் நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தல்லாகுளத்துக்கு தான். ஓகே மக்களே, ஃப்ரெண்ட்ஸ், உறவுகளே அனைவருக்கும் மீண்டும் நம்ம 19வது பகுதியை பார்க்கலாமா? இதுவரைக்கும் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப கம்மியான வியூஸ் தான் போய்கிட்டு இருக்கு. அந்த கொஞ்சம் பேர் வந்து என்னையும் மதித்து என்னோட வீடியோவை பார்த்ததுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் இதை pon tamil story சேனலில் வர்ற ஒரு மலரின் கதை அப்படின்ற உண்மை சம்பவத்தை என்னுடைய வரலாறு நான் சொல்லிட்டு வரேன். தயவு செய்து எல்லாரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சகோதரியாவோ தோழியாவோ நினச்சி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம 19வது பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.